Hello my friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ நான் வந்து தமிழ்நாடு வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்னை welcome பண்ணியிருந்தீங்க. ஸோ யாருன்னே தெரியாத, முகம் தெரியாதவங்க வந்து ஃபஸ்ட் டைம் என்ன welcome பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் தமிழ்நாடு வரும்போது யார்கிட்டயுமே பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. அம்மா, அப்பா, மாமனார், மாமியார், அதை விட்டால் வேறு யார்கிட்டயும் சொல்லணுங்கிற இது எங்களுக்கு இருந்ததில்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட யூடியூப் சேனலில் நாங்கள் தமிழ்நாடு வரோம் அப்படிங்கிறத ஒரு விஷயமா எடுத்து சொல்லி அதுக்கு வந்து நிறைய பேர் welcome பண்ணும்போது ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து புதுசாக இருக்குது. ஸோ என்னை welcome பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks. So எனக்கு என்னமோ வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம ஊர், நம்ம இடம், ஆனால் அங்கே வந்து வர்றதுக்கு நான் சொல்லி நீங்கள் எல்லாம் என்னை welcome பண்ணுறது ஸோ ஒரு மாதிரி புதுசாக தெரியுது. ஸோ எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றி. ஸோ ஊருக்கு வர்றதுக்கு பேக்கிங் எல்லாம் வந்து ஆயிடுச்சு. இந்த பேக்கிங் எல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா டைம் இல்லை ஆக்சுவலாக. ஸோ ஏன்னா பார்லர் கிளாஸும் போகணும். குளிர் இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு 4 நாளாக வந்து இங்கே மழை. கிட்டத்தட்ட நாங்கள் வெயில் பார்த்து 15 நாள் ஆகுது. கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி நாள், அதாவது 24ஆம் தேதி இருந்து இங்கே வெயிலே சுத்தமாக இல்லை. வெயிலை நாங்கள் எப்படா கண்ணில் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. குளிக்கிறதுக்கே பயமாக இருக்குது, ஐஸ் மாதிரி வருது தண்ணி. ஸோ பாத்திரம் விளக்குறது கூட நான் வந்து வாட்டர் ஹீட்டர் போட்டு தண்ணி சூடு பண்ணி தான் பாத்திரமே விளக்குறேன். சொல்லு, hello my friends and families சொல்லுடா. நான் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் my ஃபேமிலிஸ்ன்னு சொல்லி சொல்லி அவளுக்கு மனப்பாடமே ஆகி போயிச்சாட்டு இருக்கு. ஸோ நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன், ஹலோ my friends and families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நாங்கள் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம் அப்படின்னு சொன்னா, இப்போ சொல்ல சொன்னா சொல்ல மாட்டேங்கிறா வெக்கப்பட்டுக்கிட்டு. இந்த டைம் அவ்வளோ ரொம்ப குளிர். ஸோ இந்த குளிர்லேருந்து தப்பிக்கணும் தான் மேக்ஸிமம் நாங்கள் ஊருக்கே வரோம். எப்படா மண்டே ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. இந்த வீடியோ எதுக்காகனா, நாங்கள் வந்து தமிழ்நாடு வர்றதுக்காக நான் ஒரு சில திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு போனது வந்து ஒரு mall. இங்கே நாங்கள் இருக்க ஏரியாலேயே ரொம்ப பெரிய கடை அப்படின்னா இந்த கடை தான். ஸோ இதை விட பெரிய கடை இங்கே நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து இல்லை. ஸோ இந்த கடை தான் வந்து இங்கே நாங்கள் இருக்க ஏரியாலேயே ஒரு பெரிய கடை. அந்த கடைக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் பாப்பாங்களுக்கு ஸ்வெட்டரோ இல்லை ஜர்க்கினோ எது நல்லா இருக்கோ அது வாங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ ஜர்க்கின்னு ஸ்வெட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் தான். ஸோ அண்டர் கிரவுண்ட்லேயே 2 ஃப்ளோர் இருக்குது. இப்போ நம்ம கீழே ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தான் போக போகிறோம். நம்ம வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு சுரங்கப்பாதை மாதிரி இருந்துச்சு போகும்போதே ஒரு மாதிரி பயமாக. இப்போ நம்ம வந்துட்டோம். இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர். இதுக்கப்புறம் கீழே வந்து அண்டர் கிரவுண்ட் கிடையாது. இது ஃபஸ்ட்டு, இதுக்கு மேலே ஃபர்னிச்சர் கடை, இதுக்கு மேலே தான் வந்து நம்ம உள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆனோம்ல அந்த இது. ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லேடிஸு ஜென்ஸுக்கு ஸ்வெட்டரு, ஜர்க்கின்னு, ஜாக்கெட்டுன்பாங்க, எல்லாமே ஆல் இன் ஆல் குளிருக்கு போட்டுக்கிற எல்லாமே வந்து இந்த இடத்துல கிடைக்கும். ஸோ பாப்பாங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்வெட்டர் தான் பார்த்தோம். நாங்கள் பாப்பாங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு செட்டு எடுக்க போகிற ஸ்வெட்டருக்காக கிட்டத்தட்ட அவங்க பாதி அங்கே இருக்க பாதி இது எல்லாத்தையுமே எடுத்து போட்டாங்க. ஸோ நான் ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்கல, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் நீ பாரு, சும்மா வீடியோவே எடுத்துகிட்டு இருக்காதுன்னு சொன்னதுனால நான் வீடியோவை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நாங்கள் போகும்போது அனிதாவை கூட்டிகிட்டு போகல. நாங்கள் அங்கே போய் ஸ்வெட்டரெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எங்கள் கண்ணில் குட்டி குட்டியாக அழகழகாக ஸ்வெட்டர் பட்டுச்சா. ஸோ அதுக்கப்புறம் கால் பண்ணி அனிதாவை வர சொன்னோம். அனிதா பாப்பாவுக்கு நம்ம பாப்பாங்க 2 பேர்த்துக்கு 3 பேர்த்துக்கும் சேர்த்து ஒரே மாதிரி எடுத்தோம். ஸோ இதுதான் அது 3 பேருக்குமே ஒரே மாதிரி. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இது வந்து எஸ் சைஸு அனிதாவோட பாப்பாக்கு. ஸோ இது வந்து எம் சைஸு சின்ன பாப்பாக்கு. இது வந்து எல் சைஸு பெரிய பாப்பாக்கு. ஸோ 3 பேர்த்துக்கு ஒரே மாதிரியே கிடச்சிச்சு. ஸோ நாங்கள் எடுத்துட்டு பில் போட்டு வந்தாச்சு. இது வந்து ஒன்று 500 ரூபாய் ரேஞ்சில் எடுத்தோம். ஸோ 3 சேர்த்து 1500 ரூபாய் ஆச்சு.
நம்ம இப்போ அடுத்ததாக வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா செப்பல் கடைக்கு தான். ஸோ பாப்பாங்களுக்கு ட்ராவலிங்கில் ஷூ போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு எனக்கு ஒரு ஃபீலு. ஏன்னா குளிருக்கு மேக்ஸிமம் ஷூ போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் ஷூ எடுக்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு போனோம். ஸோ பாப்பாங்களுக்கு எடுத்துக்கிட்டேன், அப்படியே எனக்கும் சேர்த்து ஷூ எடுக்கலான்னு சொல்லிட்டு எனக்கும் எடுத்துக்கிட்டேன். நாங்கள் 3 பேரும் எந்த ஷூ எடுத்தோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவோட எண்டில் காமிக்கிறேன்.
இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பாத்திர கடைக்கு. ஸோ இங்கேருந்து ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா போகும்போதெல்லாம் நான் ஒரு ஒருத்தருக்கு வந்து இங்கேருந்து ஞாபகமாக ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு போய் கொடுப்பேன். போன டைம் ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மாமியாருக்கு ஒரு குடம் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். அப்புறம் பாட்டிக்கு, அதாவது அம்மாவோட அம்மாவுக்கு, சித்திங்க 2 பேர்த்துக்கு, அப்புறம் எங்கள் நாத்தனாருக்கு எல்லாம் சொம்பு வாங்கிட்டு போய் கொடுத்தேன் ஞாபகமாக. ஸோ அவங்களுக்கும் குடமே இங்கேருந்து நம்மளால தூக்கிட்டு போக முடியாது இல்லையா, அதனால ஏதோ ஒரு ஞாபகமாக பொருள் வாங்கிட்டு போகலான்ட்டு சொம்பு வாங்கிட்டு போனேன். ஸோ அம்மாவுக்கு ஒன்றுமே வாங்கிட்டு போய் கொடுக்கல. அதனால இந்த டைம் அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் பார்க்கறதுக்கு போயிருந்தோம். ஸோ நான் இங்கே வந்து 4 வெரைட்டியில் வந்து குடம் கிடைக்கும். ஆனால் நாங்கள் போன பாத்திர கடையில் 2 வெரைட்டி குடம் தான் இருந்துச்சு. ஸோ வேறு வழி இல்லை, டைமும் இல்லை பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டுலேயே நான் ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அது என்னங்கிறதையும் நான் வீடியோவோட எண்டில் காமிக்கிறேன். வீடியோவோட எண்டில்னா வீட்டுக்கு போய் காமிக்கிறேன் நான் எது செலக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு.
ஸோ இங்கே ஒரு பெரிய ட்ராவல் பேக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா என்னோட இடுப்பு சைஸ் வரும் பேகு. தோ இந்த ஒரு பேகு, அப்புறம் இந்த பேகு, இந்த பேகு, அப்புறம் இங்கே ஒரு சின்ன ட்ராவல் பேக் ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் எடுத்துக்க போகிறோம். இன்னும் முழுசாக பேக்கிங் வந்து ஆகலை. ஸோ அதுக்குள்ளே நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேங்கிறத முழுசாக காட்டிடலான்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ பாப்பாங்களுக்கு வந்து ஷூ வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது வந்து பாப்பாங்களோட ஷூ இல்லை, இது வந்து என்னோட ஷூ. ஸோ பியூர் பிளாக் கலரில், ஸோ மேலே வந்து லேஸ் ஒர்க் வந்த மாதிரி சும்மா சிம்பிளாக எனக்கு ஒரு ஷூ வாங்கிக்கிட்டேன். ஸோ நான் வந்து ஒரு ஷூ லவர். அண்டு பாப்பாங்களுக்கு என்ன வாங்கினங்கிறதையும் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. ஆனால் ஃபுல்லாக நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஸோ அதனால இப்போ ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க.
சேம் பெரிய பாப்பாக்கும் அதே பிளாக் கலரில் வாங்கினேன் இந்த ஷூ. இது வந்து பெரிய பாப்பாக்கு. அப்புறம் இது வந்து சின்ன பாப்பாக்கு. ஸோ இதுவும் ஒரு லேஸ் கட்டுற மாதிரியான ஷூ தான். ஆனால் சின்ன பாப்பாவுக்கு வந்து கலர் வேறு. எனக்கும் பெரிய பாப்பாக்கும் பார்த்தீங்கன்னா சேம் கலரில் வந்து கிடச்சிருச்சு பிளாக்ல. ஸோ சின்ன பாப்பாவுக்கு வந்து சைஸ் கிடைக்கல. ஸோ அதனால் வந்து லேஸ் வச்ச மாதிரி இந்த மாதிரி ஷூ வாங்கிட்டேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 250லேருந்து 300க்குள்ளே தான், ஜாஸ்தியெல்லாம் நான் வாங்கலை. ஸோ கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் அதனால. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு குல்லா வாங்கினேன். ஸோ குளிர் இல்லையா, ட்ரெயினில் போகிறதுக்கு பாப்பாங்களுக்கு குல்லா வேணும். ஆல்ரெடி இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து குளிர்காலத்தில் நாங்கள் ஊருக்கு போகும்போது ஒரு ஒரு குல்லா வாங்கிறது. ஏன்னா இங்கே வந்து குல்லா அழகழகாக கிடைக்கும். அதனால எனக்கு வந்து பாப்பாங்களுக்கு இந்த குல்லா கலெக்ஷன் வந்து ரொம்ப பிடிக்கிறது வாங்குறது. ஸோ இது இந்த டைம் வந்து இந்த மாதிரி வாங்கினேன். நான் பாப்பாவோட குல்லா கலெக்ஷன்லாம் ஒரு நாள் காமிக்கிறேன் பாருங்கள், நிறைய இருக்குது பாப்பாங்கள்ட்ட குல்லாலாம். ஸோ இது வந்து இந்த மாதிரி வாங்கினேன். இங்கே வந்து கேப் மாதிரி மாடலில், கேப்பில் இந்த ஃப்ரண்ட்டில் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி மாடலில். ஸோ இது வாங்கினேன். ரெண்டு பேர்த்துக்கும் சேம் ஒரே மாதிரி ஒரே கலரில் கிடச்சிது. ஸோ வாங்கிட்டேன். ஸோ குல்லா வந்து பெரிய பாப்பாவுக்கு போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த டிசைன் வந்து பெரிய பாப்பா ரொம்ப லைக் பண்ணி எடுத்தா அவளே. ஸோ எனக்கு இது பிடிச்சிருக்குமா அப்படின்னு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லா
நல்லா இல்லையா?
இதுதான் நல்லா இருக்குமா? இதுதான் நல்லா இருக்குமா?
அண்ட் அப்புறம் வந்து ஸோ ரொட்டி கல் ஒன்று வாங்கினேன். ஸோ இது வந்து ரொட்டி சுடுற கல். நம்ம ஊரில் ஆப்பம் சுடுற கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் பார்க்க. ஷேப் வந்து கொஞ்சம் இப்படி பெண்டான மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து இரும்பு. இது வந்து எவ்வளோக்கு வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். இந்த கல் வந்து வெயிட்டு வந்து ஒரு அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், அரை கிலோ வெயிட் பார்த்து தான் வாங்கினோம். அரை கிலோ இருக்குது. ஸோ இது வந்து 100 ரூபாய்க்கு வாங்கினேன். கீழே வந்து உட்டன் கைப்பிடியோட. அப்புறம் இந்த பேங்கிள் வந்து என்னோட அம்மாவோட அம்மாவுக்கு வாங்கினேன். ஸோ அவங்களுக்கு வந்து கவரிங் பேங்கிள் இது. ஸோ இதோட டிசைன் பக்கத்தில் காட்டுற பாருங்க. ஸோ இந்த பேங்கிள் வந்து என்னோட அம்மாவோட அம்மாக்காக வாங்கினேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ், 200 ரூபாய் இதோட ரேட்டு. ஸோ 1 இயர் கேரண்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் இது 1 இயர் வருதான்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன வாங்கினேன்னா இதோ குடம் தான் வாங்கினேன். ஆல்ரெடி நான் வந்து வீடியோலேயே காமிச்சிருப்பேன். ஸோ இந்த சொம்பு ஒன்று வாங்கினேன். ஸோ இது நல்லா வெயிட்டாக ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரி பார்க்க சூப்பராக இருந்ததா, ஸோ அதனால் இந்த சொம்பு ஒன்று வாங்கினேன், ஞாபகமாக வாங்கிட்டு போகலான்ட்டு. ஸோ அப்புறம் வந்து இது குடம். ஸோ நம்ம ஊரில் வந்து இந்த குடத்தை கண்டிப்பாக நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம், நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஊரில் கிடையவே கிடையாது. என்னடி
நீங்க திட்டிட்டீங்க.
சரி, நான் திட்ட மாட்டேன் இனிமே. அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்க, வரக்கூடாது நடுவில். கேட்டு சாத்தக்கூடாது, கேட்டு சாத்தக்கூடாது, கேட் ஓப்பன் பண்ணு. ஸோ இந்த மாதிரி டிசைன் குடம் வந்து நம்ம ஊரில் கண்டிப்பாக பார்த்துருக்க முடியாது. நான் அடித்து சொல்லுவேன், ஏன்னா நான் பார்த்ததே இல்லை உண்மையிலே. நான் நிறைய பாத்திர கடைக்கு போயிருக்கேன். எனக்கு கல்யாணத்துக்கு பாத்திரம் வாங்குறதுக்கு கூட நான் தான் கடைக்கு போனேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் பார்த்தது இல்லை. நீங்கள் யாராவது இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ளவர் டிசைன் வந்த மாதிரி. ஸோ குடமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷேப்பாக இருக்காது. கீழே வந்து இந்த இடம் மட்டும்தான் கீழே வைக்க முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம ஊரில் டேக்ஸாக இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் குடம் பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து இது இந்த மாதிரி குடம் வந்து குஜராத்தில் தான் ரொம்ப ஃபேமஸ். ஸோ குஜராத்தில் வந்து மேலே மூடியோட வரும். ஸோ நம்ம தூக்குன்னு சொல்கிறல, டிப்பன் பாலெல்லாம் தூக்கு இப்படி கைப்பிடி வந்த மாதிரி இருக்கும். அது எங்கள் ஊரில் தூக்குன்னு தான் சொல்லுவாங்க, மற்ற ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஸோ அந்த தூக்குல மேலே மூடி எப்படி வருது, இப்படி மூடி பிடிச்சி ஓப்பன் பண்ணுற மாதிரி மேலே கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கம்பியோட சேர்த்து மூடியோட வரும். ஸோ இது குஜராத்தி ஸ்டைல் குடம். ஸோ இங்கேருந்து ஞாபகமாக ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குடம் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி இங்கேருந்து நான் ஒரு குடம் வாங்கிட்டு போயிருக்கேன், அது மாமியார் வீட்டில் இருக்குது. ஸோ நான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வீடு எப்படி இருக்குன்னு சுற்றி காமிக்க ஒரு வீடியோ போடுவேன், கண்டிப்பாக போடுவேன். அந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஏன்டா
நான் குத்தி இருக்கேன்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கால நடுவில் பேசக்கூடாது. ஏன்
நான் பால் காலி பண்ணிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க.
காலி பண்ணிட்டியா? சரி போகலாம். ஸோ எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லி சுற்றி காமிச்சு கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோவில் வந்து இன்னொரு டிசைன் குடத்தை நான் காமிக்கிறேன். ஸோ இது ஒரு டிசைன். மொத்தம் 3 டிசைனில் இங்கே நான் குடம், 3 இல்லை 4 வெரைட்டியில் இங்கே நான் வந்து குடம் பார்த்துருக்கேன். ஸோ அதில் ஒரு வெரைட்டி இது, இன்னொரு வெரைட்டி ஆல்ரெடி நான் வாங்கிட்டு போயிருக்கேன் ஊருக்கு. ஸோ இன்னும் 2 வெரைட்டி இருக்குது. ஸோ அதை வாங்கி எடுத்துகிட்டு போவேனா மாட்டேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஸோ இவ்வளோ தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்த திங்ஸு. ஸோ இது இல்லாமல் வந்து பாப்பாங்க ஸ்வெட்டர் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஜர்க்கின்னு. ஸோ இது மொத்தமும் தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. ஸோ இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks. Okay, bye பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட மீட் பண்ணலாம்.